வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம மணப்பாறை சந்தையில் செவ்வாய்க்கிழமை நடக்கிற சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா வண்டி எருதுகள் விதவிதமாக ரகரகமாக பெரிய பெரிய எருதுகள் வந்திருக்கு. முடிஞ்ச அளவுக்கு உள்ளே பூந்து வீடியோ எடுத்து முயற்சி பண்ணுவோம். இது வந்து திருச்சி மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டியிருக்கிற லம்பாடி எருதுகள் எல்லாமே. ஓகே, அப்படியே நம்ம உள்ளே போயிடுவோம். இது வந்து செவ்வாய்க்கிழமை ரெண்டு மணி அளவில் ரெண்டு மணி மூணு மணிக்காட்டு திறந்துட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். திறந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மணி ஆறு மணி மட்டும் சந்தை நடக்கும். அது போக செவ்வாய்க்கிழமை முடிஞ்சு புதன்கிழமை வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ஒரு பத்து பதினோரு மணி மட்டும் சந்தை நடக்கும். ஓகே, உள்ளே போயிடுவோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா காங்கேயத்தை சேர்ந்த பெரிய பெரிய எருதுகள் எல்லாமே அம்சமாக அட்டகாசமாக இருக்குது. கொம்பே பார்க்குறது கிட்டத்தட்ட ஹைட்டு வெயிட்டு மாதிரி இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு ஜோடி இருக்குது. இது எத்தனை வரை என்னதுன்னு தெரியல. ஆனால் இது என்ன ரேட் வரும்?
இதான் ரெண்டு எழுபத்தஞ்சாயிரத்துக்கு கொண்டு.
ஆ, ரெண்டும் சேர்ந்து எழுபத்தையாயிரத்துக்கு விலை முடிஞ்சுங்களா?
இது ரெண்டு சேர்ந்து எழுபத்தஞ்சாயிரத்துக்கு. விலை போகல, எழுபத்தஞ்சாயிரத்துக்கு போகல போகல, ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க.
எழுபத்தஞ்சுக்கே போகல, ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க.
ஆமாம்,
நீங்கள் மாடு வரது அதிகமாக இருக்குங்காட்டி விலை கம்மியாக கேட்குறாங்களா?
மழை மழைனால ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க.
ஆ சரி சரி. இந்த மாதிரி வண்டி எடுத்து வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
ஆ வாங்கலாம்,
இல்லை ரெகுலராக மணப்பாறை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
தாராளமாக வாங்கலாம்.
அப்படியே உங்கள் நம்பருக்கு தர முடியுமா?
ஆ தரேன்.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நான் திருச்சியிலேருந்து வரேன்.
திருச்சி. உங்கள் நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு ஐம்பது எண்பத்தஞ்சு பதினொன்று.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பதினொன்று. இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க?
எம்
விற்பனை எப்படி போகுதுண்ணா?
நான் பத்து மாடு விழுந்தா பத்து மாடு அப்படியே விற்காம நிற்கிது.
அப்படியே விற்காம நிற்கிது. சரிண்ணா. இந்த மாதிரி பெரிய பெரிய வண்டி ஏறுதுகள், மணல் வண்டிக்கு இல்லை தோட்ட வேலைக்கு தேவைப்படுற நண்பர்கள் அண்ணனோட அலைபேசினை தொடர்பு வந்துட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அதே மாதிரி உள்ளே பார்த்தோம்னா உள்ளே வந்து பூரணி ரகத்தை சேர்ந்த லம்பாடி பூரணி ரகம்னு சொல்லக்கூடிய ரகத்தை சேர்ந்த ரெண்டு எருதுகள் வச்சுருக்காங்க. அது போக ஒத்த எருது அண்ணன் ஒருத்தர் பிடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் இது என்ன ரேட் வரும்?
நாற்பத்தி ரெண்டு ரூபா.
வாங்கியிருக்கீங்களா? விற்கிறதுக்கு ஒத்த மாடு தான் இருக்கு,
ஒரு காலம் வீட்டில் கொடுத்தாச்சு.
வீட்லயே கொடுத்தாச்சு. இது பல்ல எத்தனை பல்லுனா போட்டிருக்கு?
பல்ல முளைச்சி சேர்ந்து
சேர்ந்துருச்சு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லைண்ணா, வாங்கினதான் விற்கிறது தான்.
விற்கிறதுக்கு தான், விற்பனைக்கு தான். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ளே போயிடுவோம். இந்த வேற பெரிய செவலை ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. உள்ளே போகிறது கொஞ்சம் ரிஸ்க் தான், இருந்தாலும் முயற்சி பண்ணுவோம்.
ஆ இந்த எருது என்ன ரேட்டு வரும் தெரியலையா? ஓனர் தான் கேட்கணும். Super dialogue. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வண்டி எருது வச்சுருக்காங்க. காங்கேய இனத்தை சேர்ந்தது. சந்தன பிள்ளைகள் இருக்கு.
வாங்க தலைவரை யூடியூப் இருக்காரு.
வாங்க. இன்னைக்கு எத்தனை எருது கொண்டாந்தீங்க ஜி?
நீங்க ஒரு பத்து காலம் கொண்டு வந்துச்சு.
பத்து.
ஆமா, விற்பனை ரொம்ப மோசமா போகுதுண்ணே.
விற்பனை எப்படி போகுதுங்க? ரொம்ப மோசமா போகுது. அஞ்சு தான் கைவசம் இருக்க மாட்டிருக்கு.
இதான் நிக்குது, எல்லாம் நட்டு தான் வித்துட்டு இருக்கான்.
ஆ
பத்தாயிரம் பாஞ்சாயிரம் தள்ளி தான் விற்கிது.
எல்லாமே மாடு அதிகமாக வந்திருக்கு. மழை பெய்யறது இன்னொரு காரணம்.
மாலை மாலை அதிகமா வந்திருக்கு, மழை பெய்யுது, ஆளுங்க வரல யாரும்.
ஆ
ரொம்ப டல்லா தான் இருக்கு வியாபாரம்.
நல்லா தான் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் இப்போ இன்னைக்கு வந்து ஜோடி என்ன ரேட் போகுதுங்க இந்த வாரம்?
இந்த வாரம் எங்க எல்லாம் ஒரு ரூபா கூட தான் கேட்டுட்டு இருக்காங்க.
ஒரு ரூபாய்க்குள்ளதான் கேட்டிருக்காங்க. போன வாரம் போன வேலை கூட போகல.
போன வாரம் அசல் வித்தான், இந்த வாரம் அது கூட விற்க, இந்த வாரம் நட்டம் தான் விற்கும்.
ஆ நட்டம்தான் விற்கும். சரி சரி. அடுத்த வாரம் பொங்கல் வந்துருது.
உங்களுக்கு மாத்தி வைக்கிறாங்க தெரியலையே.
தெரியல உனக்கு அவருக்கு இதை கேட்கணும். சரி ஓகேண்ணா. அப்படியே இதில் விலை பேசிட்டு இருக்காங்க. இந்த லம்பாடி ப்ளஸ் காங்கேயம் ஒன்று வச்சிருக்காங்க. ரெண்டு ஜோடியா இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா விலை பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நிறைய பேர் உள்ளே வாங்கி கை மாத்துறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆமா ரேட் பேசிட்டு இருக்காங்க. துண்டு போட்டு பேசுறாங்க விலை.
சரி, இது விடு, இது விடு.
அண்ணா இது என்ன ரேட்னு வரும் ஜோடி? ஜோடி என்ன ரேட் வரும்?
தொண்ணூறு ரூபா வருமா?
தொண்ணூறு. வண்டி பழக்கத்தோட உழவு பழக்கத்தோட இருக்கு. ரெண்டுமே சேர்ந்து தொண்ணூறு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க இன்னைக்கு. ரெண்டுமே வட்டக்கொம்புல சேர்ற அருமையான காங்கேய மருந்துகள். அப்படியே நம்ம அந்தல உள்ள போவோம். உள்ள போனோம்னா லம்பாடியில ரெண்டு வச்சிருக்காங்க. ஓ இருங்க இருங்க நான் போய்க்கிறேன். ரெண்டு லம்பாடி இருக்குது. நல்ல பெரிய கொம்பு பாக்குறதுக்கு அம்சமா. ரெண்டு லம்பாடி எருதுகள் ரெண்டுமே சேர்ந்து ஒரு ரூபா ரேஞ்ச் சொல்லி இருக்கிறாங்க.
ஆமாம்,
இது எத்தனை பல்லு? பல்லு சேர்ந்த மாடா?
சேர்ந்த மாடு.
சேர்ந்த மாடு.
ஆ,
வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லாம் இருக்கு.
எல்லாம் இருக்கு.
இந்த மாதிரி லம்பாடியில வேணா உங்களை கனெக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ, வாங்கலாம் வாங்கலாம்.
வார வாரம் சந்தைக்கு வந்துடுவீங்களா?
வரும் வரும்.
என்ன ரேட் ஃபைனல் சொல்றீங்க?
ஒரு ஆயிரம் குறைச்சிக்கலாம்.
ஆயிரம் ரூபா குறைச்சே கொடுத்துக்கலாம். சரி ஓகேண்ணா. ஒரு ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி ஒரு ரூபாய்ங்கிறாங்க. ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி தொண்ணூத்தொம்பது ரூபாய்னா முடிக்கலாங்கிறாங்க. அதே மாதிரி அந்தல ரெண்டு போகுது.
அண்ணா இது என்ன வாங்கியிருக்கீங்களா? விற்க கொண்டாந்துருக்கீங்க. ரெண்டு ஜோடி, ரெண்டு எருது ஜோடியா விற்க கொண்டாந்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி ஆட்டோ வேற எடுத்துட்டு இருக்காங்க. என்ன விலைன்னா வரும்? எண்பத்தி அஞ்சு. பல்லு சேர்ந்ததா? நீங்க விவசாயா? விவசாயி. அண்ணா விவசாயி வளர்த்து எடுத்துட்டு வந்திருக்காரு. எண்பத்தஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க, பல்லு சேர்ந்தது. சரிங்க. அப்படி எங்க பார்த்தோம்னா ஒரு ஆறு எருதுகள் வளர்ந்துருக்காங்க. நாலு ரெண்டு ஆறு மூணு ஜோடி எருதுகள். பார்க்க எல்லாமே நல்லா பெரிய சைஸ் இருக்கு. நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம அப்படியே அம்பல போயிடுவோம். எல்லாமே நல்லா பெரிய வயசான தெரியல, மும்முரமா வேலை பேசிட்டு இருக்காங்க. அதனால அம்பல போயிட்டு அப்புறமே வெளியே வருவோம். பல்லு சேர்ந்த ரெண்டு எருதுகள் வந்திருக்காங்க. எந்த ஏரியாவில இருந்து வந்திருக்கீங்க? தஞ்சாவூர். ஆகிற இன்னும் ஜம்முன்னு இருக்கு. ரேட் என்ன ரேட்டுமா வருது? ஒண்ணு அஞ்சு. இன்னைக்கு வந்து எத்தனை ஜோடி விற்பனை கொண்டாந்தீங்க? ஒண்ணு மட்டும்தான், ஒண்ணு வித்தாச்சு. இந்த மாதிரி வண்டி எருதுகள் வேணா தஞ்சாவூர் சைடு இருக்கிறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா? அவர்தான் வியாபாரி. ஏன்னா அவரை கோர்த்து விட்டீங்க. உண்மையிலே அவர்தான். இல்லைன்னா மணப்பாறை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா. எல்லா மாடும் வாங்கலாம். பெரிய பெரிய மாடுகள் இன்னைக்கு நிறைய வந்திருக்கு. இங்க ரெண்டு மாடு இருக்கு, இதையும் கேட்டு பார்ப்போம். டேய் டேய் ரொம்ப டவரா இருக்கிறது. அதனால அப்படியே அந்த போயிடுவோம். அண்ணன் பாத்தீங்கன்னா நல்ல பெரிய எருது வட்ட நம்பர் சாப்பிடுறது கொண்டாந்துருக்காரு. ரெண்டு எருது கொண்டாந்துருக்காரு. ஆனா நீங்க எத்தனை எருது கொண்டாந்தீங்க? ரெண்டு தான். எல்லாம் பல்லு சேர்ந்தது. நான் கூட கரெக்டா நிக்குதுங்க. என்ன என்ன ரேட்டு வருது? ரெண்டு இன்னும் எண்பது, இன்னும் நாற்பது நாள் ஃபைனல் கொடுக்கலாம். நீங்க எப்படி வளர்த்து கொண்டாந்தீங்களா வியாபாரியா? வியாபாரிதான். எங்க எங்க சந்தைக்கு வருவீங்க? இங்க தான் வாங்கிக்கலாம். வந்தா வாங்கிக்கலாம், அவ்வளவுதான். ஓட்டிட்டு போயிட்டாங்க. ஜோடி என்ன ரேட்னா வரும்?
மாட்டுக்கு வெளியே வைக்கிறது. சரி, இந்த மாதிரி எதுல இன்னொரு ஜோடி ஒண்ணு ஐம்பது நாற்பது ரெண்டுமே பழசா இருந்தது. சேர்ந்துருச்சு. ரெண்டு வாரம் ரெண்டு கரெக்டா நிக்குதுங்களா? நீங்க வளர்த்து கொண்டாடுறீங்கன்னா நான் வளர்த்து கொண்டாடுறீங்க. இந்த மாதிரி நாட்டு மாடுகள் வண்டி மாடுகளெல்லாம் வளர்ப்பு பண்ணும்போது ரெண்டு பழக்கடை வாங்கலாமா? இல்ல பழக்கு நம்ம மாடு இருந்தா வாங்கிக்கலாமாங்க. சரி, ஓகே. பெரிய சந்தைக்கு இந்த சந்தைக்கு எப்படி பரவாயில்ல? பரவாயில்ல. சரி, ஓகே. உங்க பேரு? எந்த இடத்துல வரீங்க? சரி, ஓகே. மாடு வந்து அதிகமா இருக்கு.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.